ஆத்மாக்கும் இறைவனுக்கும் என்ன சம்பந்தம்? ஆத்மா இருக்கு, இந்த உயிர் உடல் ஆத்மா இருக்கு அப்படின்னு சொன்னா இறைவனும் இருக்காருன்னு அர்த்தம். அதே போல நெகட்டிவிட்டி, அதாவது இந்த பேய் பிசாசி இந்த மாதிரி ஏவல் பில்லி சூன்யம் இதெல்லாம் இருக்கான்னா இருக்கு. உணர்ந்தவங்களுக்கு தெரியும். இதை பார்த்துட்டு இதெல்லாம் சும்மா இதெல்லாம் சும்மா சொல்லாதீங்கன்னு என்ன சொல்லாதீங்க. ஏன்னா உணர்ந்த எனக்கு தெரியும் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு அதை கிளியர் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்போது இது இருக்குது. உணர்ந்த 10 பேர் இதை பார்த்தாங்கன்னா போதும், அது இருக்குன்னு எனக்கு கமெண்ட் போடுவாங்க. சரிங்களா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஆத்மாக்கும் இறைவனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, ஆத்மா, ஜீவாத்மா, பரமாத்மான்னு 3 நிலைகள் இருக்குல்ல. நான் ஆத்மா, எனக்குள்ளே இருக்கிறது ஒரு ஜீவாத்மா, மேலே இருக்கிறார் பரமாத்மா. நாம் இறப்பப்போ நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு அந்த பரமாத்மா ரெடியாக இருப்பார். அவர் தான் ரெடியாக இருப்பார். அப்போது இந்த ஆத்மா உணர்ந்து உள்ளே இருக்கக்கூடிய ஜீவாத்மாவை உணரக்கூடிய தன்மை தான் தியானம். இந்த தியானத்தை பண்ண பண்ண உங்களுடைய ஜீவாத்மாவும் ஆத்மாவும் எந்த நிலையில இருக்குன்னு உணர்ந்த பிறகு பரமாத்மாவை நம்ம உணர முடியும். இது நிறைய பேர் தியானம் பண்ணுறவங்களுக்கு தெரியும். தியானம் பண்ணாதவங்களுக்கும் சில நேரங்களில் கனவுகள் வரும்போது கனவுல ஒரு மாதிரி ஸ்லிப் ஆகுற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி திடுக்குன்னு எழுந்திருக்கிற மாதிரி இருக்கும். அப்போது இந்த ஆத்மா ஜீவாத்மா சேர்ந்து பரமாத்மாவை போய் பார்த்துட்டு ஒரு செகண்ட்ல இந்த உடலுக்குள்ள வந்துடும். தினமும் நாம் மரணத்துக்கு போய் இறைவனை சந்திச்சுட்டு தான் வரோம். டெய்லியுமே இரவு நேரங்களில் நாம் தூங்குறோம். தூங்கின பிறகு நம்மளுடைய ஆத்மா பயணம் பண்ணுது. யாரெல்லாம் பார்க்க விரும்புதோ அவங்க எல்லாரையும் பார்த்துட்டு தான் வரும். அப்போது இந்த உடலானது தினமும் மரணத்துக்கு போகுது. இந்த ஆத்மா பல அதாவது எங்கே வேணாலும் போகலாம், அவுட்டர் வேர்ல்டு, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் கூட போகலாம். அந்த மாதிரி போகக்கூடிய ஆத்மா எப்போ பரமாத்மாவை பார்க்கும் உணரும் அப்படின்னா, நாம் தூங்குகின்ற நேரத்தில் நடக்கும். ஒரு சிலருக்கு நடக்கும். அப்போ அது ஜர்க்காகி ஒரு சில நேரங்களில் தூங்கும்போது ஒரு மாதிரி ஏதோ யாரோ தள்ளி விட்ட மாதிரி இருக்கும். அதுதான் அந்த நிலை. சரிங்களா? இந்த நிலையெல்லாம் உணரணும் அப்படின்னா நம்ம டெய்லி தியானம் பண்ணணும். இறைவனை எங்கே உணர்றது? இறைவனை எங்கே உணர்றது? ஆத்மாவை உணரணும்னா முதல்ல இறைவனை உணரணும். இறைவனை எங்கே உணர முடியும்? எல்லா கோயிலுக்கும் போய் உணர முடியும்? கிடையவே கிடையாது. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறைவனை உணருங்க. தியானத்தின் மூலமா உணரலாம். சொல்லலாம் பல பேர் பல விஷயங்கள் பல நல்லது செஞ்சால் அங்கே இறைவனை உணரலாம்னா 100% உண்மை, அங்கே உணரலாம். பல பேர் உங்களுக்கு செய்கிறாங்க இல்லையா, நல்லது செய்கிறாங்கல்ல, அப்போ அவங்களும் இறைவனுக்கு சமம். அப்போ அவங்களும் இறைவனாக பார்க்கலாம். இருந்தாலும் இறைவன் என்பது ஒரு ஒளி, ஒரு ஒளி ரூபத்தை நாம் உணரணும்னா நம்ம தியானம் பண்ணணும். உட்கார்ந்து ஒரு 40 நிமிடம் தியானம் பண்ணணும். இதை தான் நான் நிறைய பேருக்கு போதிக்கிறேன். 40 நிமிடம் தியானம் பண்ணும்போது இந்த 40 நிமிடம் தியானத்தில் இருக்கவே முடியாதுங்க.
ஒரு செகண்ட் அந்த ஒளியாகப்பட்டது நம்மளுடைய நெற்றி பொட்டுல அது நிற்கும். அதுதான் தியானம். பல பேர் உணர்ந்திருக்கலாம். உணர்ந்தவங்களாம் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உணர்ந்தவங்களுக்கு, உணராதவங்களுக்கும் இது, உணர்ந்தவங்களுக்கும் இந்த வீடியோ. அதனால் உணரக்கூடியது இறைவன். இறைவனை உணர்ந்த பிறகு தான் நான் என்னுடைய ஆத்மா உணர்ந்து ஜீவாத்மாவை உணர்ந்து பரமாத்மா நிலைக்கு போக முடியும்.